வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிரடியான சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் வரவிருக்கும் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று மடங்காக மாறுவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரியதுனால உருவாக்கி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி ரெண்டாவது பத்து பைசா விலை உயர்ந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் பத்து பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் தேதி எண்பது பைசா விலை உயர்ந்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில வந்து ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாங்கிற விலை உயர்வில் காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்னு இருந்தது நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராமத்தோட எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் தேதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறா இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து ஐயாயிரத்து இரநூத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாம் தேதி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் தேதி முன்னூத்தி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பதா இருக்கு. நம்மளுக்கு வந்து இது முன்னூத்தி இருபது ரூபாய் சரிவில் காணப்படுறது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ ஐம்பத்தி மூன்றாயிரம் இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதுல இருந்து அதிகபட்சமா நம்மளுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் என்ன ஆக போகுதுன்னா இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பார்த்தோன்னா மேலும் மேம்படுத்தும் இன்னும் உலக சந்தையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்மளுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு டாலர் சரிஞ்சு காணப்படுது. இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரும் நாட்கள்லையும் தெரிய போகுது. அதே போல இந்த வாரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை முப்பதுல இருந்து நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் இருந்தனால அதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. அதே போல் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தங்கம் விலை சவரனுக்கு ஒரு லட்சம் ரூபாயை நெருங்கும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன் சற்றே யோசித்து பாருங்கள். இதே ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு அப்போது தங்கம் வாங்கியிருந்தால் அது இப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பன்னெண்டு லட்சத்திற்கு மேல் லாபத்தை அளித்திருக்கும். கடந்த இருபது வருடங்களில் தங்கத்தின் விலை பதிமூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வரை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் தங்கத்தின் விலை இப்பொழுது அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கி வைக்கும் பொழுது வருங்காலத்தில் தங்கத்தின் விலை பெரிதாக உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் ஒவ்வொரு வருடமும் தங்கத்தின் விலை குறைந்தபட்சம் நமக்கு ரெண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் வரை சவரனுக்கு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே செல்கிறது.